உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆலிம செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையாவரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ்வதற்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த கர்ணைக்கண் கர்ணன் மகாராஜா வம்சத்தில் உதித்தவர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். 36 வருடத்துக்கு ஒரு முறை வரும் மிகவும் சிறப்பான இந்த அமாவாசையை மகாலய அமாவாசை புரட்டாசி மாதம் வரும் அருமையான இந்த மகாரிஷியும் உங்கள் மகம் நட்சத்திரத்தின் தனதாரையான பூரம் நட்சத்திரத்தில் வருகிறது. இன்றைய நாளில் லட்சுமி தேவி வழிபாடு, குபேரர் வழிபாடு அல்லது உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருந்தால் குலதெய்வம் படத்திற்கு தேங்காய் வாழைப்பழம் உடைத்து சாமியை கும்பிடலாம். முடிந்தவர்கள் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்று பொங்கல் வைத்து படையலிட்டு சூடம் சாம்பிராணி காட்டி குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு அந்த தேங்காய் வாழைப்பழத்தை வீட்டில் வைத்து நீங்கள் கற்பூரம் காட்டி குலதெய்வத்தை நீங்கள் மனதால் நினைத்து கொள்ளும் பொழுது உங்களுடைய குலம் விளங்கக்கூடிய ராஜயோகத்தையும் இன்றிலிருந்து மிகப்பெரிய பெரும் தனவரவை உங்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய நிகழ்வு இந்த சிம்மராசிக்கு இன்று முதல் ஆரம்பமாகிறது. ஏனெனில் அமாவாசை நாளையில் தனத்தாரை என்று சொல்லக்கூடிய இந்த பூரம் நட்சத்திரத்தில் லட்சுமி தேவியின் வழிபாடு, அம்பிகை வழிபாடு, குலதெய்வத்தின் வழிபாடு, முருகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய எண்ணில்லா செல்வாக்கு யோகத்தை தரும். ஏனெனில் உங்கள் ராசிக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகக்காரனான எட்டு என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான் லாபத்தில் இருந்து யோகத்தை பார்ப்பதால் குலதெய்வத்தின் குருவருள் கிடைக்க நீங்கள் அருகிலுள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் வீட்டில் தாம்பலத்தில் 6 வெற்றிலை பரப்பி அந்த 6 வெற்றிலைக்கு மத்தியில் அகல் விளக்கு தீபம் ஏற்றி அந்த அகல் விளக்கை சுற்றிலும் மல்லிகை பூ மலர்களால் அலங்கரித்து உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
என்று அறுமுக கடவுளை நீங்கள் கந்தர் அலங்காரம் 51ஆம் துதியை 6 முறை பாட்டாக பாடி முருகப்பெருமானை நினைத்து ஓம் சரவணபவ என்று வழங்கி வருவது உங்கள் வாழ்க்கையில் செல்வங்கள் ஆறாய் பெருகி நூறாய் பெருகி கூடா கூடியாய் பெருகுவது இன்று முதல் நிதர்சனமான உண்மை. மேலும் அருகில் உள்ள அம்பாள் ஆலயம் சென்று வரலாம். அம்பாளுக்கு பாலாபிஷேகம், இளநீர் அபிஷேகம் செய்து அதை மகிழ்வித்து அம்பாளை நீங்கள் மனதுருகி வழிபடும் பொழுது உங்கள் வேண்டிய எண்ணங்கள் நிறைவேற்றப்பட்டு இன்றிலிருந்து வாழ்க்கையில் வற்றாத செல்வம் போல் நீங்கள் வளரக்கூடிய நீரூற்றாய் வளரக்கூடிய பெரும் செல்வப்பெருக்கு இன்று முதல் ஏற்படும். ஏனெனில் உங்கள் ராசியிலேயே சுக்கிர பகவான் ஜீவனாதிபதி, ஜீவனாதிபதி 3 கிரகம் உச்சபலம் என்றபடி சுக்கிர பகவான் இருப்பதால் நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு செய்வதனால் அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். தனலட்சுமி, தானிலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமிகள் உங்கள் வீட்டில் உங்களை தேடி வர பொன்னாபரண யோகம் கேட்டோம். இன்றைய நாளில் முடிந்தவர்கள் இந்த சிம்மராசி மஞ்சள் கிழங்கு குங்குமம் வீட்டில் வாய்ந்து வைத்திருக்கலாம். இதன் மூலம் லட்சுமி தேவி வழி உங்களுக்கு உத்தமமான ராஜயோகத்தை கொடுக்கும். மேலும் நீங்கள் இந்த சூரியன் ஆலயம் சென்று வரலாம், இல்லை சூரிய வழிபாடு சென்று வரலாம். இன்று காலபுருஷனுக்கு 5 என்று சொல்லக்கூடிய யோகமான இந்த ஞாயிற்றுக்கிழமை வரும் அமாவாசை இந்த சிம்ம ராசிக்கு மிகச்சிறந்த தனயோகத்தை கொடுக்கும். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி போற்றி என்று மனதார என் அப்பன் சூரிய பகவானை சிவபெருமானை நினைத்து நீங்கள் சூரிய வழிபாடு செய்வது மிகவும் உத்தமமான ராஜயோகத்தை கொடுக்கும். இந்த நிகழ்கின்ற நாளில் வரும் இந்த ஞாயிற்றுக்கிழமை வரும் அமாவாசை சிம்ம ராசிக்கு மிகச்சிறந்த தனயோகத்தை இன்றிலிருந்து கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் மிகச் சரளமான தனபரவு, பணபரவு, பொருள்பரவு, குபேரத்தை கொடுப்பது நிதர்சனமாக உண்மை. மேலும் நீங்கள் அருகிலுள்ள விநாயகர் ஆலயம் சென்று இந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் ஆலயர் கோயிலுக்கு மெதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மம தனதானிய சம்ருத்தமே தேகி தாபய ஸ்வாஹா என்ற வெற்றி சுலோகத்தை தனவசிய மந்திரத்தை 16 முறை பாட்டாக பாடி விநாயகர் பெருமானை நீங்கள் மனதால் நினைத்து வரும் பொழுது தடைகள் பல விலகி வாழ்வில் மிகப்பெரிய யோகங்கள் வருகக்கூடிய தனயோக நிகழ்வு கிட்டும். மேலும் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று ஓம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேயர் ராம் ராம் மம சர்வ சத்குரு சங்கட நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம் என்று ஆஞ்சநேயர் பெருமானை இந்த அமாவாசையில் நினைத்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய எண்ணிலா செல்வப்பெருக்கங்கள் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. அவசியம் இந்த காலபுருஷனுக்கு ஐந்துடைய இந்த பூர்வ புண்ணிய ஆசி பெற்றவர் இந்த சிம்மராசிக்காரர்கள் இன்று குலதெய்வத்தின் குருவல் கிடைக்க அவசியம் குலதெய்வ கோவிலுக்கு சென்று பொங்கலிட்டு குலதெய்வத்தை முழுமையாக வழிபட்டு வருவது உங்கள் மூதாதையர்களின் ஆசீர்வாதமும் குலதெய்வத்தின் குருவர்களும் பொருவர்களும் திருவர்களும் கிடைத்து நீங்கள் மெகா தனக்கார பட்டியல் என்றிலிருந்து இந்த 2025க்குள் வரும் மெகா தனக்கார பட்டியலில் இந்த மகாலய அமாவாசை இன்று தொடக்கத்தினாலே வாழ்வின் வெற்றி நாளாக, மகிழ்ச்சி நாளாக, மிகப்பெரிய மெகா தனயோகத்தின் நாளாக மாறுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.